அல்லா சோதனைகளை கொண்டு ஒரு மனிதனை பக்குவப்படுத்துவான் நிலைப்படுத்துவான் முன்னேற்றுவான் அவனுடைய அவனுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி அவனுடைய வாழ்வை நகர்த்துவான் அவன் அதன் மீது நம்பிக்கை கொண்டிருப்பான் நலவு வந்தாலும் ஹம் இல்லா சோதனை வந்தாலும் ஹம்தொல் இல்லா அல்லாவை புகழ்வான் அல்லா இடத்திலே உதவி தேடுவான் இவன் மின் இறைவன் சோதனையை கொடுத்தான் அல்லாவை விட்டு விலகுவான் சோதனையை கொடுத்தால் பாவங்களை நோக்கி செல்வான் சோதனையை கொடுத்தால் இறைவனை மறந்து விடுவான் அது நலவின் சோதனையாக இருந்தாலும் பாவத்தின் சோதனையாக இருந்தாலும் இந்த குர்ஆனின் எச்சரிக்கை மிக்க இந்த வசனத்தை கேளுங்கள் என் நினைவை விட்டு நீங்கள் மறந்து வாழும் போது வானத்தின் கதவுகள் எல்லாம் திறக்கப்படும் என்ன வேண்டுமோ கிடைக்கும் அல்லாஹ் கொடுத்ததைக் கொண்டு அவர்கள் நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அது சோதனை என்று அறியாத அந்த பாவிகளுக்கு திடீரென்று அல்லாஹ் பிடித்தவர்களை நஷ்டவாளிகளாக மாற்றிவிடுவார்